வணக்கம். இன்னைக்கு சொல்லாய்வில் சில ஆங்கில சொற்களை பார்க்க போகிறோம். என்ன மாதிரியான சொற்கள்னா, இந்த மட்டை, கோட்டை, அட்டை, இந்த மாதிரியான சொற்களை எப்படி ஆங்கிலமாக மாற்றிருக்காங்க, அது கூட சில சொற்கள் இந்த மகரத்தை எப்படி பகரமாக மாற்றி சில சொற்களை உருவாக்கியிருக்காங்க, அந்த சொற்களை பார்க்கலாம். முதல்ல வந்து மாத்திரை. இந்த மாத்திரைன்ற சொல்ல மகரத்தை பகரமாக்குறது. பகரம் அப்படின்னா ஃபா பா பா, இந்த உச்சரிப்புக்கு தமிழ்ல வரி வடிவம் இல்லை. இந்த பா பா இதுக்கு நம்மக்கிட்ட வரி வடிவம் இருக்கு. அதாவது இப்போ நம்ம இதை நம்ம பான்னு படிக்கிறோம், ஆனா இதனுடைய சரியான இயல்பான ஒலிப்பு உச்சரிப்பு பா, இது பான்னு தான் படிக்கணும். இப்போ நம்ம எல்லாம் சுருக்கிட்டு படிக்கிறதுனால குறைச்சிருக்கிறோம், எழுத்துக்களை வந்து சுருக்கியிருக்காங்க, குறைச்சிருக்கிறாங்க. அதனால இதுல சில குழப்பங்கள் இருக்கு, பாவா பாவா அப்படின்னு. ஆனா பான்றது வந்து இது பா தான், அது அது கூட ஒரு ஒற்றெழுத்து சேர்த்தாதான் அது பாவா உச்சரிப்பாங்க, சரிங்களா? இப்போ அந்த மாதிரி இந்த இந்த இன எழுத்துக்களை பயன்படுத்தி கலைச்சொற்களை உருவாக்கியிருப்பாங்க. இந்த அடிப்படையில் பாருங்க, இப்போ மாத்திரை, மா இத்திரை, இதில் ஒரு ரெண்டு எழுத்தை திரிக்கிறது, மகரத்தை பகரமாக்குறது வல்லினம் இது. அதே போல ரகரத்தை லகரமாக்குறது, நிற்க, நில், கற்க, கல், அந்த மாதிரி ரகரத்தை லகரமாக்குறது மாத்திட்டு இப்போ டிஏபி இந்த இப்படி எடுத்துக்கணும், எல்இடி இப்படி கூட்டி எழுதணும்னா டேப்லெட் அப்படின்னு வந்துடும். அதே போல மருத்துவர், ஆங்கில மொழியினுடைய சொற்களுக்கு பொருள் இருக்காது, அது வெறும் ஒரு சத்தம். இப்ப மருத்துவர் அப்படின்னா மருத்துவன், மருத்துவச்சி, மருத்துவமனை, இதுக்கெல்லாம் பொருள் இருக்கும். உங்களுக்கு அந்த சொற்களை நம்ம சொல்லும் போதே நம்மளுக்கு பொருள் விளங்கிடும். மருத்துவர் அப்படின்னா பொருள் விளங்கிடும். ஆனா டாக்டர் அப்படின்னா அதுக்கு எந்த விதமான பொருளும் கிடையாது. ஒரு குருட்டுத்தனமா சொல்லி கொடுக்குறாங்க நமக்கு, டாக்டர் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் அப்படியே கேட்டு படிச்சு மனப்பாடம் பண்ணிட்டு டாக்டர், அதுக்கு எதனா பொருள் இருக்கான்னா அதுக்கு எந்த பொருளும் கிடையாது, ஒரு சத்தம், அது ஒரு ஒலி, அவ்வளவுதானே தவிர அதுக்கு வே மூலம் பொருள் தெரியணும் அப்படின்னா தமிழ் தெரிஞ்சவங்களால தான் அதை கண்டுபிடிக்க முடியும். உலகத்துல யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. மருத்துவர்ல இருந்து ஒரு திரிப்ப திரித்த ஒரு சொல்லது எப்படி திரிச்சிருக்காங்க பாருங்க. மருத்துவர், மா ரு இத்து வாயிர், மருத்துவர், இப்படி எழுதுறது. இதுல இங்க எப்படி பா பா பா, அதே போல இது இட்டு இட்டு, இதை மெல்லினத்தை வல்லினமா மாத்திறது. இந்த வகரம் வந்து ககரமா மாறிடும். ஆஹ் மவன், மகன், வாணி, சிவப்பு, சிகப்பு, இந்த அடிப்படையில இந்த வகரம் வந்து ககரமா மாறிடும். பிறகு இதே போல இங்க ஒரு மூணு எழுத்து, இந்த ஒரு மூணு எழுத்தை இப்படி மாத்தி போட்டு டிஓசி டாக்கு, டிஓஆர் டர், டாக்டர். ஆனா ஏன் இந்த ஓ எல்லாம் வருதுன்னு பாத்தீங்கன்னா மருத்து, இதை வச்சு நம்மளால கண்டுபிடிச்சிட முடியும். எதுக்காக டாக்டர்னா டிஏசி போட்டு இருக்க, டிஏகே அப்படி போட்டு எழுதிக்கலாம் இல்லைங்களா? எதுக்காக இந்த ஓ வருது அப்படின்னா டாக்டர் இங்க ஒகர உச்சரிப்பு வர்றதில்ல, ஆனாலும் இங்க ஓ போட்டிருக்காங்க இல்லைங்களா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா மா ரு இ து, இந்த உகர ஒகரம் இது ரொம்ப சாதாரணமா இயல்பா திரியக்கூடிய ஒன்று. டு டு கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒகரத்தை உகரமா உச்சரிப்பாங்க. அது போல இந்த ஒகரத்தை உகரமா உச்சரிச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த மருத்துவர்ல இருந்து தான் இந்த இந்த மூணு எழுத்து இந்த மூணு எழுத்தை போட்டு டாக்டர் அப்படின்னு உருவாக்கியிருக்காங்க. தெளிவா புரிஞ்சுக்கோங்க, இந்த சொல்லுக்கு எந்த பொருளும் கிடையாது. உலகத்துல எந்த மொழியிலையும் இதுக்கெல்லாம் பொருள் எல்லாம் கிடையாது. தமிழ் சொற்களை ரோமன் எழுத்துல எழுதிட்டு இந்த விதிமுறையை பயன்படுத்திங்கன்னா உலகத்துல எந்த மொழி வேணாலும் வந்துடும். சரிங்களா? இப்ப டாக்டர் ஆச்சு. அடுத்ததா மட்டை. இதே போல ம மகரத்தை பகரமா மாத்துறது வல்லினம். மட்டை இந்த ஒரு எழுத்தை மாத்திட்டு பிஏடி பேட், மட்டைனா பேட்டுன்னு மாத்திக்கிறது. அதே போல கோட்டை அப்படின்னா ஃபோர்ட் அப்படியே எழுதிக்கணும், கோட்டைன்னு எழுதிக்கணும். சிஓ டிடிஏஐ கோட்டை. இதுல இந்த சி வந்து எஃப்ஆ மாறிடுது. எப்படி இங்க பாருங்க, வி சியா மாறிக்குது, சி எஃப்ஆ மாறுது. அதாவது வாணிகம் வாணிபம். அதுல எப்படி பாத்தீங்கன்னா இந்த ககரம் வந்து பகரமா மாறிடும். இப்படி மாத்திட்டு இந்த டகர ரகர திரிபு, இது ரொம்ப இயல்பா வந்து அந்த ஒளி இந்த இந்த டகர ரகரம் வந்து இப்போ ஒன்று மூன்று காற்று நேற்று அப்படி சொல்லும் போதே அந்த அந்த டகரம் வந்து அந்த ஒளிப்பு அந்த அந்த ஒளிக்குள்ள சேர்ந்துடும் அப்படி. சரிங்களா? அந்த இயல்பா இந்த மாதிரியான திரிவு வந்துடும். இப்போ இந்த கோட்டையை இப்படி பாருங்க, ஃபோர்ட் ஒரு எழுத்தை மாத்திட்டு இந்த ரெண்டு எழுத்தை இப்படி மாத்திட்டு எஃப்ஓஆர்டி ஃபோர்ட் அப்படின்னா கோட்டை ஆயிரும். அடுத்ததா அட்டை. அட்டைக்கு என்ன சொல்றோம் இங்கிலீஷ்ல, ஆங்கிலத்துல கார்டு. ஆ இட்டை அட்டை. இதே போல இந்த மெல்லினத்தை வல்லினமா மாத்துறது, மெல்லினத்தை வல்லினமா மாத்தியாச்சு. எகர சகர திரிபு, நேயம் நேசம், எகரம் சகரமா மாத்திட்டு சிஏஆர்டி ஒரே ஒரு எழுத்தை கொண்டாந்து முன்ன வச்சு இப்படி படிச்சோம்னா அட்டை வந்து கார்டா மாறிடும் ஆங்கிலமா. அடுத்தது துறைமுகம். இது அதே போலதான் துறைமுகம், துறைமுகம் இப்படி எழுதிட்டு டகர ரகர திரிபு, இதே போல டகரத்தை ரகரமா திரிக்கிறது. இதே போல மகரத்தை பகரமா மகர பகர திரிபு இப்படி மாத்திட்டு ஏஆர் பி ஓஆர் இந்த எழுத்துக்களை மட்டும் கூட்டி எழுதணும்னா ஆர்பர் அப்படின்னு வரும். அது கூட ஒரு முன்னோட்டு எச்ச சேர்த்துட்டோம்னா ஹார்பர் அப்படின்னு வரும். அதே போல இன்னொரு சொல் வந்து போர்ட், பிஓஆர்டி போர்ட் துறைமுகம்.
பாருங்க, இதே போல துறைமுகம்னு எழுதிடணும். இப்படி எழுதிட்டு உகர ஒகர திரிபு இப்படி எழுதிட்டு பி ஓ ஆர் டி இந்த நாலு எழுத்து மட்டும் நம்ம கூட்டி எழுதணும்னா போட்டுன்னு வந்துடும். ஆங்கில மொழி வந்து தமிழோட ஒரு கிளை மொழி. ஆங்கிலம் மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளும் இந்த சூத்திரத்தை பயன்படுத்தி தான் கலை சொற்களை உருவாக்கியிருக்காங்க. இந்த சொற்கள் எல்லாம் உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும் நம்புறேன். நன்றி.